நான் உங்கள் sirkazhi three sixty. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கிரீன் thanthuri சிக்கன் தாங்க பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, சட்டையும் க்ரீன் கலர் போட்டு வந்துட்டோம். இன்றைக்கி எல்லாமே ஃபுல்லாக வெறும் க்ரீனாக பண்ண போகிறோங்க. பண்ணி அப்படி என்ன பண்ண போகிறோம்,
தரமா சாப்பிட போறோம்.
தரமாக சாப்பிட போகிறோம். வாங்க, எங்கள் கையில் மாட்டிக்கிட்ட இன்னைக்கு நாங்கள் திங்க போகிறோம்டா இந்த க்ரீன் சிக்கனை. ஏ போடு ஏ போடு ஏ போடு. இது நம்ம இப்போ அலசி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நம்ம க்ளீனாக அலசிக்கணுங்க. இது கட் பண்ணிக்க. இப்போ நம்ம அலசி வச்ச கறியை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணுங்க. அப்போ தாங்க இந்த மசாலாலாம் உள்ளே போய் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக இந்த மாதிரி தாங்க அப்படியே கட். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு லெமனை கொஞ்சம் புழிஞ்சு ஊற்றிக்கோங்கள. அப்போ தான் இந்த கறியில் அந்த லெமன்லாம் போயிட்டு சேரும் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச இந்த கோழியை இதில் ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சிடணும். அப்போ தாங்க இது ஃபுல்லாக இந்த மசாலா இதில் ஊற வச்சுக்கணும். அப்போ தான் இந்த லெமனு இந்த தண்ணியோடு சேர்ந்து உப்பு சேர்ந்து நல்லா கரெக்டாக மிக்ஸ் பண்ணி இது அப்படியே ஒரு ஒன் ஹவரே அப்படியே ஊற வச்சிடுங்க. இந்த சிக்கன் அப்படியே ஊறுற வரைக்கும் அப்படியே இந்த மாங்காய் பறித்து நல்லா ஒரு தீங்கலாம் வாங்க. கல் எடுத்துக்கிட்டோம், இந்த மாங்காய் கரெக்டாக அடிக்கலாம் வாங்க.
இங்கே பாருங்க, அடிச்சிட்டோம், நம்ம மாங்காய் அடிச்சிட்டோம். இப்போ நம்ம வேறு லெவலாக இருக்கா? ம் அல்டிமேட். இந்த பொறப்பு தான் நல்லா ருசித்து சாப்பிட கிடக்குது. ம் இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் ரெடி ஆகிடும். அதை அப்படியே எடுத்துகிட்டு நம்ம அப்படியே மசாலா தடவி இப்போ க்ரீன் thanthuri சிக்கன் ரெடி பண்ணிடலாங்க. அப்படியே வாங்க, நம்ம இதை எடுத்து மசாலா தடவிக்கலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சாட் பவுடர் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடணுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு வேறு லெவலாக இருக்கும். லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கணும். பாருங்க, பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்க பாருங்க. பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு வேறு லெவலாக இருக்க பாருங்க. தேவையான உப்பு கொஞ்சம்.
நல்லா காட்டுறேன், மேலே காட்டுற, ஃபுல்லாக காட்டுறேன். ம், இந்த இடத்துல காட்டு. யார் இந்த பாருங்க, மசாலா எல்லா மசாலாவும் தடவி அப்படியே இப்போ ரெடி ஆகிட்டுங்க. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம குக்கரில் வச்சு ஒரு ஒன் ஹவரில் எடுத்தோன்னா அப்படியே thanthuri வேறு மாதிரி வந்துருக்குங்க. வாங்க போகலாம். நம்ம ஆயிலை ஊற்றிடலாங்க. ஆயிலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஊற்றுன்னு தெரியுதா?
ம்.
இங்கே பாருங்கள், இப்போ மசாலா தடவி ரெடி ஆகிட்டுங்க நம்ம thanthuri. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு குக்கரில் வச்சு அப்படியே ஒன் ஹவரில் எடுத்தோன்னா அப்படியே தரமாக இருக்குங்க. அப்படியே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது பச்சை கலர் அரைச்சி வச்ச பவுடரை தாங்க நம்ம வந்து சேர்க்க போகிறோம். குக்கரில் வச்சு நம்ம ஒரு ஒன் ஹவர் எடுத்தோன்னா அப்படியே தரமான ஒரு thanthuri ரெடி ஆகிடுங்க. அப்படியே வாங்க நம்ம குக்கரில் வச்சிடலாம். இப்போ சிலிண்டர் பற்ற வச்சுக்கலாங்க. குக்கரை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அது ஹீட் ஆகிற வரைக்கும் வச்சுக்கணும். நம்ம இந்த நம்ம கறியை வைக்கிறதுக்கு நம்ம ஒரு சின்னோண்டு பாத்திரம் வச்சுக்கோம் cooker உள்ள.
கரெக்டாக வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம செஞ்சு வச்ச இந்த சிக்கனை இது உள்ளே கரெக்டாக வச்சிடும். இதை அப்படியே மூடிடுவோங்க. இதை நம்ம ஒன் ஹவர் கழிச்சு தான் எடுக்கணும். அப்போ தான் வந்து ஃபுல்லாக வந்துருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் தடவி நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இதை ஓப்பன் பண்ண போகிறோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், thanthuri சிக்கனு வேறு மாதிரி வந்துட்டு. இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சு வச்ச க்ரீன் கலர் thanthuri சிக்கன் அப்படியே ரெடி ஆகிட்டுங்க. என்ன கலர் தான் சேஞ்ச் ஆகிட்டு. இதை அப்படியே நம்ம எடுத்து வேறு மாதிரி சாப்பிட போகிறோங்க. அப்பா இப்போ பாருங்க, இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணலாம் வாங்க. செஞ்சு வச்ச thanthuri சிக்கன் அப்படியே செம்மையாக ரெடி ஆகிட்டு இது அப்படியே இலையில வச்சு டேஸ்ட் பாத்திரம் வாங்கிதாங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச thanthuri சிக்கனை பாருங்கள், வேற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி டேஸ்ட்டை நீங்கள் வாழ்நாளில் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ரெண்டு பேரும் டேஸ்ட் பண்ண போகிறாங்க.
வெறி தரமா இருக்குங்க. இதை அடிச்சுக்க யாருமே இல்லைங்க.
வேற லெவலுங்க,
வேற லெவலுங்க. அடிச்சு சொல்லுவாங்க, வேற லெவலுங்க.
தரமா இருக்குங்க.
வேற லெவலாக இருக்குங்க. ம் சத்தியமாக நினச்சி பார்க்கல இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடணும். இங்கே பாருங்க, கறியெல்லாம் பொல பொலன்னு இருக்கு பாருங்க. ம் thanthuri வேற மாதிரி. நீங்களும் இதே மாதிரி வீட்டை செஞ்சு பாருங்க, தரமாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.
மறக்காம subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதோட மறந்துடாம subcribe பண்ணுங்க.
இதே அதிக வீடியோ போடுறோம். சொந்த சொன்ன எல்லாரும் வராங்க.